தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகிறது. இவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சில வாரங்களாக கடும் மோதல் போக்கு நிலவி வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி நடத்திய தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர். மிகப்பெரிய போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டதால் கத்தார் மற்றும் சவுதி அரேபியா மத்தியஸ்தத்தில் ஈடுபட்டன. இதன் பலனாக போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருப்பினும் இரு நாடுகளிடையே பதற்றமான சூழல் நீடித்து வருகிறது. தற்போது பாகிஸ்தான் ஆப்கன் எல்லைகள் மூடப்பட்டுள்ளன. ஆப்கனிலிருந்து பாகிஸ்தானுக்கு காய்கறிகள், பழங்கள், அரிசி, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கூட செல்லவில்லை. இதனால் பாகிஸ்தானில் உணவுப் பொருட்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவைப் போல பாகிஸ்தானுக்கு செக் வைக்க ஆப்கானிஸ்தான் முடிவு செய்துள்ளது. இந்தியா எப்படி சிந்து நதிநீரை தடுத்து பாகிஸ்தானை பதற வைத்ததோ அதேபோல் ஆப்கனிலிருந்து செல்லும் நதிநீரையும் நிறுத்த திட்டம் தீட்டி வருகிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்ததால் ஏற்கனவே பாதிப்புக்குள்ளாகியிருக்கும் பாகிஸ்தான் ஆப்கன் நடவடிக்கையால் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளது. ஏற்கனவே கடந்த மே மாதம் தலிபான் ராணுவ ஜெனரல் முபீன் குனார் ஆற்றை பார்வையிட்டு அணை கட்டும் இடத்தை ஆய்வு செய்தார். அணை கட்டுவதற்கான நிதியை திரட்டி பணியை துவங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் குனார் ஆற்றில் விரைவில் அணை கட்டும் பணியை துவங்குமாறு தலிபான் உச்ச தலைவர் Mawlawi Hibatullah Akhundzada உத்தரவு பிறப்பித்துள்ளார். குனார் ஆற்றில் விரைவில் அணைகள் கட்டும் பணியை துவங்க வேண்டும். இதற்காக உள்நாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக காத்திருக்க வேண்டாம் என ஆப்கான் தகவல் அமைச்சகத்துக்கு ஹிபதுல்லா அறிவுறுத்தியுள்ளார். இந்த தகவலை ஆப்கானின் நீர் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. வடகிழக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்துகுஷ் மலையிலிருந்து உற்பத்தியாகும் குனார் நதி ஆப்கானிஸ்தானில் குனார், நங்கர்ஹார் மாகாணங்கள் வழியாக தெற்கு நோக்கி பாய்ந்து பாகிஸ்தானுக்குள் செல்கிறது. அங்குள்ள கைபர் பக்துங்வா மாகாணம் வழியாக காபூல் நதியில் கலக்கிறது. கைபர் பக்துங்வா மாகாணத்தின் முக்கிய நீர் ஆதாரமாக குனார் நதி விளங்குகிறது. இந்த ஆறு தொடர்பாக ஆப்கான் பாகிஸ்தான் இடையே எந்த நதிநீர் ஒப்பந்தமும் போடப்படவில்லை. இதனால் ஆப்கானின் அணை கட்டும் முயற்சியை பாகிஸ்தானால் தடுக்க முடியாது. இந்த அணை கட்டப்பட்டால் பாகிஸ்தான் கடுமையாக பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. அதேபோல் ஆப்கானிலிருந்து பாகிஸ்தானுக்குள் நுழையும் துணை நதிகளின் குறுக்கே புதிய அணைகளை கட்ட ஆப்கான் தயாராகி வருகிறது. இந்தியா கொடுத்த பதிலடியால் மீண்டு வர முடியாமல் தவிக்கும் பாகிஸ்தான் ஆப்கனும் அடிமடியில் கை வைப்பதால் விழிப்பிதுங்கி நிற்கிறது.